அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு தை மாத ராசி பலன் கிரக நிலைகளைப்படி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும், எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியும், மேலும் உத்திர நட்சத்திரத்தின் குணநலன் என்ன, ஒன்றாம் பாதக்காரர்களோட குணம் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களையும் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு சொல்லியும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனுக்கு உரிய நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரம் உத்திரம். இதன் முதல் பாதம் சிம்ம ராசியிலும் மற்ற 3 பாதங்கள் கன்னி ராசியிலும் இடம்பெறும். வீட்டின் கூரையை தாங்கி பிடிக்கும் உத்திரத்தை போல இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் குடும்ப பொறுப்பை உங்கள் தலையில் சுமப்பீங்க. மற்றவர்களை கவரும் வசீகர தோற்றம் கொண்டிருப்பீங்க. உங்கள் கம்பீரமான தோற்றம் எதில் இருப்பவர்களை மரியாதையோட பார்க்க வைக்கும். அளவற்ற செல்வங்களுக்கு உரியவங்களா நீங்கள் இருப்பீங்க. சிறந்த கல்வியறிவு பெற்றிருப்பீங்க. ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டு இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பூர்வீக சொத்துக்களுடன் சுயமாகவும் சொத்து சேர்ப்பீங்க. நவீன வசதிகளுடன் கூடிய வீட்டில் வசிப்பீங்க. புது புது வாகனங்களை வாங்குறதுல ஆர்வம் கொண்டு இருப்பீங்க. உள்ளொன்று வச்சு புறமொன்று பேச மாட்டீங்க. மற்றவர்களின் குறைகளை நேருக்கு நேராக சுட்டி காட்டி திருத்துவீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உண்மையவே பேசுவீங்க. அடிக்கடி ஏதேனும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. விவாதம் வந்துட்டா எதிரிகளை நீங்கள் தான் வெல்வீங்க. இலக்கியங்களிலும் சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பீங்க. அடிக்கடி சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆன்மீகத்தில் நாட்டமுடையவர்களாக இருப்பீங்க. கலைகளை ரசிப்பீங்க. வாழ்க்கையின் மத்தியம பகுதியில் சகல செல்வங்களையும் பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உரிய மதிப்பு கொடுத்து பழகுவீங்க. சிக்கனத்தை கடைபிடிப்பீங்க. சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மற்றவர்கள் நலமாக இருக்கணும்னு விருப்பப்படுவீங்க. சமூக சேவை செய்கிறதுல ஆர்வம் கொண்டு இருப்பீங்க. மற்றவர்களுடைய மனம் புண்படும்படி பேசவே மாட்டீங்க. குடும்பத்தினரிடம் நண்பர்களிடமும் மிகுந்த பாசம் கொண்டு இருப்பீங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிறத விரும்பவே மாட்டீங்க. பெண் நண்பர்களை அதிகம் பெற்றிருப்பீங்க. வஞ்சக எண்ணத்துடன் பழகிறவங்களை இனம் கண்டு ஒதுக்கிடுவீங்க. மேலும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களோட குணநலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரத்தோட அதிபதி சூரியன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி குரு. வசதியான வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்க. தான் தன் வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாதுன்னு நினைப்பீங்க. மற்றவர்களும் சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் ரொம்பவே நேர்த்தியாக செய்வீங்க. அரசாங்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தோட பதவியில் அமரக்கூடிய அளவுக்கு தகுதியும் திறமையும் பெற்றிருப்பீங்க.
தவறான ஒரு பாதைக்கு செல்லவே மாட்டீங்க. மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டி கேட்கவும் தயங்க மாட்டீங்க. முக்கிய பிரமுகர்களுடன் இருக்கிறதையே விரும்புவீங்க. அதன் மூலம் மற்றவர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசணும்னு நினைப்பீங்க. பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதிலும் பொது நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்கிறதுலையும் ஆர்வத்தோடு இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் அதற்கு பதிலாக எதையும் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. மற்றவர்களை அரவணைத்து செல்வீங்க. அடிக்கடி புராதனமான கோயில்களுக்கு செல்ல நினைப்பீங்க. இறைவனை வழிபடுறதோட சிற்பங்களையும் ரசிப்பீங்க. மேலும் தை மாத ராசி பலன் சிம்மராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளை படி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத தொடக்கத்தில் ஜென்மத்தில் கேது சஞ்சரிக்கிறதால ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். 6ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கிறதால எதிர்ப்புகளுக்கு மத்தியில் வாழ்க்கை அமையும். உறவினர்கள் பகை உருவாகாமல் பார்த்துக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். வீடு இடம் வாங்குவதன் மூலமாகவோ மணவிழா மணிவிழா போன்றவை நடத்துவதன் மூலமாகவோ சுப விரயங்கள் மேற்கொண்டால் வீண் விரயங்கள்ல இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். சனியின் பார்வை இருக்கிறதால ஆரோக்கிய தொல்லையை அதிகரிக்கும். மேலும் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் குரு இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெற்றிருக்கும் இந்த நேரம் பிள்ளைகளால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். காரியத்திலும் தாமதம் ஏற்படும். உறவினர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் போய் முடிஞ்சிடும். பிள்ளைகளாலும் பிரச்சனைகள் வந்து அலைமோதும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் வந்து மனசிக்கலை உருவாக்கும். வியாபாரத்தில் நண்பர்களால் இழப்புகள் ஏற்படலாம். குருவின் பார்வை 3, 5, 7 ஆகிய இடங்களில் பதியுது. பஞ்சமஸ்தானம் குரு வீடு. குரு வீட்டை குருவே பார்ப்பது யோகந்தான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் பயனாக கிடைக்க வேண்டிய பலன்கள் இப்பொழுது கிடைக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் மனக்கசப்பு தரும் தகவல்களும் வந்து சேரும். நண்பர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது. நீங்கள் சில காரியங்கள் தாமதமாக வந்தாலும் முடிவில் நல்ல விதமாக முடிவடையும். இந்த காலத்தில் சுப செலவுகள் செய்கிறது மூலமாக தேவையில்லாத விரயங்களை நீங்கள் தவிர்க்க முடியும். பஞ்சாயத்துகளில் இடையூறாக இருந்தவர்கள்லாம் விலகுவாங்க. வியாபாரத்தில் பழைய கூட்டாளிகளை விலக்கிட்டு புதிய கூட்டாளிகளை நீங்கள் சேர்க்கலாமான்னு சிந்திப்பீங்க. மேலும் உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது வாழ்க்கை துணைக்கு வேலை இல்லையேன்னு கவலை அகலும். வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டினா நல்லபடியாக அமையும். பொதுவாக நினைச்சது நிறைவேறும் நேரமாக இது அமைய போகுது. மாமன் மைத்துனர் வழியில் ஒத்துழைப்பு திருப்தி தரும் உங்களுக்கு. அவர்களது இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்வுகளை முன்னின்று நீங்கள் நடத்த போறீங்க. முக்கிய புள்ளிகளின் வரிசையில் உங்கள் பெயர் இடம்பெறும் வண்ணம் நல்ல காரியம் ஒன்றை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க.
மேலும் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் 7/2/2026 அன்று கும்பராசிக்கு செல்கிறார். இந்த காலத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக ஒரு சில நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். பழைய தொழிலை பைசல் செஞ்சுட்டு புதிய தொழில் தொடங்கலாமான்னு சிந்திப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குறதுல கவனம் செலுத்துவீங்க. நீங்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையேன்னு வேறு இடத்துக்கு மாறும் எண்ணத்தை உறுதிப்படுத்திக் கொள்வாங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள்லாம் வந்து இணைவாங்க. கலைஞர்களுக்கு பெருமை சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவை. பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சுப செலவுகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. மேலும் பண தேவை உங்களுக்கு பூர்த்தி செய்யும் நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 15, 26, 27, 30, 31, பிப்ரவரி 5, 6, 10, 11, 12. மேலும் மகிழ்ச்சி தரும் வண்ணம் கரும் பச்சை. மேலும் கிரகநிலைகளைப்படி நட்சத்திர வாரியான பலன்களை பார்க்கலாம். தெய்வமே துணைன்னு எண்ணத்தோட நீங்கள் வாழும் உங்களுக்கு பிரகாசமான மாதமாக இந்த தை மாதம் இருக்க போகுது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல உங்கள் நிலைமை மாறப்போகுது. வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. புதிய வழிகள் தெரிய போகுது. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் கேது நெருக்கடிகளை உண்டாக்கும். ஒவ்வொன்றிலும் தடை, தாமதம், அலைக்கழிப்பு என்ற போராட்டமான நிலை உண்டாக்கும். இவற்றையும் மீறி சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பாக்யாதிபதி செவ்வாய் பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு உண்டாக்க போகிறார். எடுத்த காரியம் யாவிலுமே வெற்றி என்ற நிலையை உண்டாக்குறார். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாம் இந்த மாதம் விலகப் போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகப் போகுது. வியாபாரிகளுக்கு விற்பனையில முன்னேற்றம் உண்டாக போகுது. வேலையில ஏற்பட்ட சங்கடம் விலகும். துறை ரீதியான வழக்குகள் சாதகமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு தேடி வரப்போகுது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் கூட்டணி அமைத்து நெருக்கடி உண்டாக்கினாலும் புத்திசாலித்தனத்தால வெற்றி பெற்று லாபம் காண போறீங்க. லாபஸ்தானத்தில் வக்கரமடைந்துள்ள குரு வியாபாரம் தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறார். பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வெளிநாடுகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஏற்பட்ட சங்கடம் விலகும். மனசுல நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி 23, 24. அதிர்ஷ்டமான நாட்கள் ஜனவரி 16, 19, 25, 28, பிப்ரவரி 1, 7, 10. பரிகாரமாக நீங்கள் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்த நன்மை உண்டாகும் உங்களுக்கு.
மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நிலையிலுமே நீங்கள் சோர்வடையாமல் முன்னேற்றத்தை உறுதியாக இருக்கும். உங்களுக்கு இந்த தை மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்க போகுது. ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிக்கிறதால குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறதால வாழ்க்கை துணையின் உடல்நிலையில ஏதேனும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். திருமண வயதினருக்கு இந்த நேரத்தில் எந்த வகை முயற்சி மேற்கொண்டாலும் அது நிறைவேறாம போகும். மாதம் முழுவதும் ராசிநாதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால எதிர்ப்பு, பகை, நோய் நொடி, வம்பு வழக்குகள்லாம் இடம் தெரியாம போகும். உங்கள் நிலையில எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். பணியாளர்களுக்கு வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கவும் வெளிநாடு செல்லவும் அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இடம் விற்பது, வாங்குவது போன்றவற்றில் ஏற்பட்ட தடைகள் விலகும். சிலர் புதிய இடம் வாங்கி வீடு கட்டும் முயற்சியை மேற்கொள்வாங்க. சிலர் சொந்த வீட்டில் குடியேறுவாங்க. இந்த நேரத்தில் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சார நிலை எதிர்மறையாக இருக்கிறதால தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது நன்மை தரும். புதிய நண்பர்களை ரொம்பவே கவனமாக கையாளணும். நீங்கள் அவங்களால பண இழப்பு அல்லது அவமானத்தை சந்திக்க நேரலாம். உடல்நிலையிலும் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் எச்சரிக்கை ரொம்ப அவசியம். வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்கிறவங்க மார்க்கெட் நிலவரம் அறிஞ்சு செயல்படுறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்க ஜனவரி 29 வரை ஆதாயம் காண முடியும். மாணவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி படிப்பில் கவனம் உண்டாகும். விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி 24, 25. அதிர்ஷ்ட நாட்கள் ஜனவரி 15, 19, 28, பிப்ரவரி 1, 6, 10. பரிகாரமாக நீங்கள் அங்காள பரமேஸ்வரியை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். மேலும் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு எந்த இடத்திலும் முதன்மை வகிக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இந்த தை மாதம் இருக்க போகுது. சனி, ராகு, கேது நெருக்கடியை ஏற்படுத்தினாலும் ராசிநாதன் சூரியன் சத்ருஜயஸ்தானமான 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள்லாம் இருந்த இடம் தெரியாம போகும். செல்வாக்கு உயரும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்ந்திருந்த நிலையில மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அரசியல் பிரமுகர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். தலைமையின் ஆதரவு கிடைக்கும். பணியாளர்களுக்கு இழுபறியா இருந்த இடமாற்றம், பதவி உயர்வு இப்போ தேடி வரும். 6ஆம் இடத்துல உங்கள் பாக்கியாதிபதி செவ்வாய் ராசிநாதனுடன் கூட்டணி அமைச்சிருக்கிறதால தைரியமா நீங்க செயல்படக்கூடிய நிலைமை உண்டாகும். மற்றவர்கள் உங்களை பார்த்து பிரமிக்கும் அளவுக்கு உங்கள் முன்னேற்றம் இருக்கும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயரும். சொந்த இடம், வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஜனவரி 29 வரை உங்கள் தன குடும்பாதிபதி புதனும் சாதகமாக சஞ்சரிக்கிறதால பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. வரவேண்டிய பணம் வந்து சேரப்போகுது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூட போகுது. பெண்களுக்கு மனசுல நிம்மதி உண்டாகும். உடல் பாதிப்பு விலகும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். மொத்தத்தில் இந்த மாதம் சுபிட்சமான மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் சந்திராஷ்டமம் ஜனவரி 25. அதிர்ஷ்டமான நாட்கள் ஜனவரி 19, 28, பிப்ரவரி 1, 10. பரிகாரமாக நீங்கள் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்கிறது உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். வெற்றி மேல் வெற்றி உருவாக்கும். மேலும் 5ஆம் இடத்துல செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன், சூரியன் என 5 கிரகங்கள் இருக்கு. ஒரு ரூபாய்க்கு வாங்கிய பொருளை நீங்கள் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யும் யோகம் ஏற்படும். ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு 4க்கு உரிய செவ்வாய் 8ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். கடன், வியாதி, கஷ்டம் போன்றவை ஏற்படும் காலகட்டமாக இருக்க போகுது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். வம்பு வழக்குகள் உங்களை தேடி வரும். சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள்ல ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்பு இருக்குது. சிறை செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அரசு சார்ந்த விஷயங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, அடிதடி போன்றவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் நீங்கள். மற்றவர்கள் உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய சூழல் கூட உருவாகும். நீங்கள் மன்னிப்பு கேட்கும் சூழல் ஏற்படும். இருந்தாலும் முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும் இது. 5ல் இருக்கும் புதன் பகவான் 6ல் மறைகிறார். பணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை வருங்கிறதால மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. 7ஆம் இடத்துக்கு ராகு இருக்கும் வரை தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வீட்டில் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும் சூழல் ஏற்படுது. மனைவியிடம் கோவப்படுறதை தவிர்க்கிறது நல்லது. திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.